வணக்கம் மக்களே, நடிகை சுனைனாவை பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ் சினிமாவில் காதலில் விழுந்தேன் படத்தின் மூலமாக அறிமுகமானவர் தான் நடிகை சுனைனா அவர்கள்னே சொல்லலாம். இவர் மெல்ல மெல்ல சிறு பட்ஜெட் படங்களாக நடித்து ரசிகர்களை கவர்ந்து வந்தாங்கன்னே சொல்லலாம். அதோடு பல வெப் சீரிஸ்களில் நடித்து வந்தாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. சமீபத்தில் தன்னோட காதலருடன் நிச்சயம் செய்தபடி எடுத்த மோதிர புகைப்படத்தை பகிர்ந்திருந்தாங்க சமூக வலைத்தளங்களில். இணையத்தில் ஆக்டிவாக இருக்கும் நடிகை சுனைனா அவர்கள் துபாய் யூடியூபரான ஹாலிட் என்பவரை காதலிப்பதாக கூறப்பட்டு வந்தது. அதற்கு காரணம் இருவரும் ஏதாவது ஒரு பதிவினை பகிர்ந்தால் லைக் செய்து கமெண்ட் பண்ணுவதை வைத்து காதலிக்கிறார்கள் என்று கூறி வருகிறார். தற்போது ஒரு சில படங்களில் நடித்து வரும் நடிகை சுனைனா அவர்கள் சேலையில் எடுத்துக்கொண்ட கியூட் புகைப்படங்களை சமூக வலைதளங்களில் பகிர்ந்து வராங்க என்பது குறிப்பிடத்தக்கது. இதை இணையதளவாசிகள் பெரும் வைரலாக்கி வருகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். Thank you.